எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை எப்படி களையணும் அப்படின்னு பல வன்னியர்களுக்கு தெரியல. குறிப்பாக வந்து அரச பள்ளியா, இல்ல வந்து பந்த பள்ளியா, இல்ல வந்து நீங்க ஓலப்பள்ளியா, இல்ல வந்து கடுக்கம்பள்ளியா, இல்ல நாவடப்பள்ளியா அப்படின்னு சொல்லிட்டு சில பகுதிகளில் வந்து வன்னியர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைக்குள்ள சிக்கி தவிச்சிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா சேலம் பகுதியில வந்து பந்தப்பள்ளி பெருசா இல்ல வந்து அரசப்பள்ளி பெருசா அப்படின்ற பெரும் பிரச்சனை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு. நாம அதற்காக வந்து தொடர்ச்சியாக நாம அதற்கான விழிப்புணர்வுகளை காணொலிகளாக பதிவு பண்ணிட்டே இருக்கோம். இந்த காணொலியை பதிவு பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி வந்து கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி பகுதியை சார்ந்த ஒரு தம்பி ஒருவர் வந்து ஃபோன் போட்டு வந்து, அண்ணா எங்க ஊர் பகுதிகளில் வந்து இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்குன்னா அந்த பிரச்சனையை எப்படி அணுகிறதுனே தெரியல, இந்த பிரச்சனையை பத்தி நீங்க ஒரு காணொலியை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. என்னப்பா அப்படின்னு கேட்கப்படும் பொழுது வந்து எங்க ஊர்ல வந்து ஓலப்பள்ளிங்க பெருசா நாவடப்பள்ளிங்க வந்து பெருசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பிரச்சனை போயிட்டே இருக்குது. ரெண்டு தரப்புல இருந்து ஒரு பெரும் பிரச்சனையா இருந்துட்டே இருக்கு. குறிப்பா இந்த பிரச்சனையை ஊக்குவிக்கிறத வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து ஊக்குவிச்சிடறாங்க. அவங்க அஞ்சு நாள் காரியம் பண்றாங்க, நீங்க வந்து பன்னெண்டு நாள் காரியம் பண்றீங்க, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம், இதுல நீங்க பெரியவங்களா அவங்க பெரியவங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து சமூகத்துடைய மத்தியில வந்து விதைச்சிட்டு போயிடுறாங்க. இதன் பால் வந்து பல வன்னியர்கள் வந்து இந்த பன்னெண்டு நாள் காரியம் கொண்டவங்களும் வந்து ஐந்து நாள் காரியம் கொண்டவர்களும் சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனசங்கடங்களுக்குள்ள ஆளாயிடுறாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம களையணும் அப்படின்னு நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஆனா வந்து இதை களையிற மாதிரியே தெரியலங்கன்னா அதற்கு ஒரு விழிப்புணர்வா தான் நீங்க பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டு பள்ளிகள் வந்து உருவானதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆடி பதினெட்டு கேள்விப்பட்டிருப்போம். அந்த பதினெட்டு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா மகாபாரத குருஷேத்திர போர் வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ந்தது. அந்த குருஷேத்திர போர்ல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு படைகளாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளிகள் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த பதினெட்டு படைகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெயர்ல வந்து பள்ளின்ற பெயர்ல வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்படிதான் வந்து அரச பள்ளி, பந்தப்பள்ளி, ஆஹ் நாவடப்பள்ளி, கடுக்கம்பள்ளி, ஓலப்பள்ளி அப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான். அந்த ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு படையும் வந்து அந்த போர்ல போய் இறந்திருப்பாங்க, எல்லா விஷயங்களும் செஞ்சிருப்பாங்கல்ல. அதன் பால் வந்து அவங்க ஐந்து நாள் காரியமா பன்னெண்டு நாள் காரியமான்ற விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்துக்கிட்டாங்க. புரியுதுங்களா? இதன் பால் தான் வந்து இந்த விஷயங்கள் உருவாயிருக்கு. அதற்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மூலாதாரமாக சொல்லப்படுகின்ற ருத்ரவன்னிய மகாராஜருடைய பிறப்பின் பால் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவருடைய மகன்கள் வந்து ஆஹ் நான்கு பேர். அந்த நான்கு பேரை வந்து பாத்தீங்கன்னா நான்கு பாரத தேசத்தையே வந்து பாத்தீங்கன்னா நான்கு பகுதிகளாக வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கப்பட்ட ஆண்டார்கள் அப்படின்ற வரலாறுலாம் அக்னி புராணம் சொல்லுது. அதன்பால் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய விஷயத்தின் பால் வந்து நமக்கு வந்து இந்த சில பள்ளிகளும் வந்து உருவாயிருக்கின்ற வரலாற்று ரீதியாக நம்ம பார்க்கப்பட முடியுது. அப்படித்தான் வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள சின்ன சின்ன சடங்கு முறைகள் தான் இந்த விஷயங்களை ஒழிய சமூகம் ஒன்றுதான். புரியுதுங்களா? இந்த விஷயத்தை தான் வன்னியர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் இல்லாம தான் வந்து பாத்தீங்கன்னா நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற ஒரு பெரும் பிரச்சனையை வந்து அடுத்தவன் கேள்வியா வைக்கும் போது நமக்கான இந்த வரலாறுகள் வந்து சரியான முறையில தெரியாம போனதனுடைய விளைவாகத்தான் நம்ம வன்னியர்கள் வந்து வன்னியர்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மனசங்கடத்துக்குள்ள வந்து உருவாகுறாங்க. இன்னும் சொல்ல போனா சேலம் பகுதிகளில் இந்த விஷயத்தை பயங்கரமா பாக்குறாங்க. என்னங்க அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் அவ்வளவு தூரம் வருத்தமா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இப்படி எந்த ஒரு மனநிலையோட எல்லாம் எந்த ஒரு விஷயத்திலையும் அணுகலை. புரியுதுங்களா? அப்படி வந்து நம்ம வன்னியர்கள் வந்து ஒருபோதுமே அணுகக்கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்மளுக்குள்ள உருவாக கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம பல இடத்துல பல விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கட்சியின் ரீதியாக அரசியல் ரீதியாக பல விஷயங்களை நம்ம பிரிஞ்சு இருக்கிறோம். புரியுதுங்களா? அண்ணன் தம்பிங்க கூட இன்னைக்கு வந்து ஒற்றுமையா இருக்குமான்னு கேட்டா சொத்துல பிரச்சனை, இதுல பிரச்சனை, அதுல பிரச்சனை, அவன் எனக்கு செய்யல, இவன் எனக்கு செய்யல அப்படின்ற ஆயிரத்தெட்டு விஷயங்களை உறவு முறைகளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா தனித்து தான் விடப்பட்டிருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல நாம இந்த சமூகம் வந்து இன்னும் பிரச்சனைகளை மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த ரூபத்துல வந்து பெற்றுக்க முடியுமோ அந்தந்த ரூபத்துல எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நாம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சமூகத்துடைய அடுத்த விஷயம் என்ன ஆகுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரியணும். புரியுதுங்களா? இதுல அரசபள்ளி பெருசா பந்தப்பள்ளி பெருசா இத இதெல்லாமே சடங்கு முறைகள். புரியுதுங்களா? வெறும் சடங்குகள் மட்டும்தான். அந்த சடங்குகள் மூலமாகத்தான் நம்ம இப்படி அறியப்படுறோம். அவ்வளவுதானே ஒழிய வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா மாற்று இனத்தவர்களோ மாற்று விஷயங்களோ இல்ல அவங்களுக்கு மேல இவங்களுக்கு மேல கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? அது முதல்ல வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? ஏன்னா வன்னியருக்குள்ள பல பட்டங்கள் இருக்கு, பல பிரிவுகள் கிடையாது. இது இது சடங்கு முறைகள். சடங்கு முறையின் பால் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பெயர்கள் வந்து அழைக்கப்படுதுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரே பெயரால வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே அழைச்சிட முடியுமா? எல்லா வன்னியர்களுக்குமே தெரியும். குறிப்பா வந்து ஒவ்வொரு ஊர் பகுதிகள்லயுமே வந்து ஒவ்வொரு வன்னியர்கள் அவங்களுடைய வம்சாவளிகளுக்கு ஒரு பேரோட தான் வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த வம்சத்துல யாராவது வந்து கொஞ்சம் பெரியவங்களா பொருளாதாரத்துல இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேரை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தையே அந்த வம்சத்தையே கூப்பிடுவாங்க. புரியுதுங்களா? இவங்க வீட்டாரு அவங்க வீட்டாரு அப்படின்ற விஷயத்துல எல்லாம் வன்னியர்கள் கூப்பிடுவதற்கான விஷயமே என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். கூட்டத்தின் பால் நம்ம வந்து அழைக்கப்பட்டிருக்குமே தவிர அதை தாண்டி வந்து நம்மளுடைய பங்காளிகள் நம்மளுடைய விஷயங்கள்ல மாறுபாடுகள் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? அதுக்குத்தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பழமொழி இருக்கு, பள்ளிக்கொடியும் வள்ளிக்கொடியும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா?
வள்ளி கொடியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க நோண்டி பார்த்தாலும் கிழங்கு இருக்கும். அதே போலதான் பள்ளி கொடியை நீங்க எடுத்து பார்த்தோம், அதாவது வன்னியர் வம்சத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம எல்லாமே சொந்தக்காரங்களா மட்டும்தான் நிற்போம். மற்ற எந்த ஒரு சமூகத்தையுமே இதற்கான தொடர்பு எதையுமே இருக்காது. ஆனா நமக்கு இருக்கும், புரியுதுங்களா? அதுக்குத்தான் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல தெள்ள தெளிவா புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். குறிப்பா வந்து இந்த பள்ளிகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்க வந்து பெருமளவிற்கெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியமே இந்த தலைமுறையோ இல்ல போன தலைமுறையோ இருக்கிற வன்னியர்கள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க உங்க குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த சம்பிரதாயங்களை கையில வச்சிருக்கிறாங்களோ அந்த சடங்கு முறைகளை சம்பிரதாயங்களை நீங்க கையில வச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருங்க, புரியுதுங்களா? அது அஞ்சு நாள் காரியமாகட்டும் சரி, பன்னெண்டு நாள் காரியமாகட்டும் சரி, இல்ல எதுவா இருந்தாலும் சரி, அந்தந்த குடும்பத்துடைய சடங்கு முறைகளை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம சரியான முறையில எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழியை மட்டுமே நம்ம வந்து சரியான முறையில நம்ம போயிட்டே இருக்கணுமே ஒழிய, அதை தாண்டி வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற பிரச்சனைக்குள்ளேயே வன்னியர்கள் வந்து சிக்கக்கூடாது. அப்படியாப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குற விதமாக யாராவது உங்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா சில கேள்விகளை முன்மொழிந்தாங்க அப்படின்னா இது எங்களுடைய சடங்குகள், எங்களுடைய சம்பிரதாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிந்த அளவுக்கு வந்து கடக்க பாருங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான முறையில அவர்களுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் இருக்க விமல்வர்மன் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே உங்களோட இருக்கிறேன். உங்களுக்கான எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, என்னுடைய நம்பர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸ்பான்சர்ஷிப்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் தான் விமல்வர்மனுடைய நம்பர். அந்த நம்பருக்கு நீங்க எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு கொண்டு உங்களுடைய அனைத்து விஷயங்களையுமே நம்ம கிட்ட சொல்லலாம். இப்படியாப்பட்ட பிரச்சனைகளுக்கு வரலாற்று ரீதியாக உங்களுக்கு விளக்கம் தேவைனாலும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் கொடுக்கறதுக்கு மிக மிக தயார், புரியுதுங்களா? எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் எப்பொழுதுமே ஒற்றுமை சிந்தனையோட இருக்கணும், புரியுதுங்களா? அந்த விஷயத்தை மட்டும் வன்னியர்கள் வந்து உள்வாங்கிக்கிங்க அப்படின்னு அன்போட விமல்வர்மன் இந்த காணொலி மூலமாகவும் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.